ஸ்ரீ குருபியுணமக செல்வம் பெருகவும் கடன் தொல்லை தீரவும் உதவும் வகையில் அகத்திய மாமுனி திருமகள் துதி ஒன்றை எழுதியிருக்கிறார் இதை படித்து கடன் தொல்லை தீர்ந்தவர்களும் செல்வ செழிப்புடன் வாழ்பவர்களும் ஏராளம் இந்த பாடலை தினமும் பக்தியுடன் பாடி வந்தால் இல்லத்தில் சுபிக்ஷம் பெருகும் இந்த பாடல் எழுதிய ஏடுகள் வீட்டிலிருந்தால் செல்வம் பெருகும் என்ற நம்பிக்கையும் உள்ளது இதை தனது பாடலிலேயே அகத்தியர் குறிப்பிட்டுள்ளார் கிபி ஆயிரத்தி ஐநூத்தி அறுபத்தி நான்கு முதல் ஆயிரத்தி அறுநூத்தி நான்காம் ஆண்டு வரை தென்பாண்டி நாட்டை ஆண்ட அதிவீரராம பாண்டியர் என்பவரால் இந்த பாடல்கள் மொழிபெயர்க்கப்பட்டதாகவும் சொல்லப்பட்டுள்ளது நம்பினோரே அகத்திய பெருமான் என்றும் கைவிட்டதில்லை அனைவரது இல்லத்திலும் அனைத்து செல்வங்களும் அனைத்து பெறுதற்குரிய பெயர்களும் பெற்று வாழ்ந்திட வேண்டி சித்தர்கள் மகான்கள் ரிஷிகளிடம் நமது பிரார்த்தனையை சமர்ப்பித்து பாடலை நாம் இந்த தினத்தில் சொல்லலாம் தினமும் காலை ஐந்து மணிக்கு எழுந்து விளக்கேற்றி இந்த பாடலை படித்தால் பலன் நிச்சயம் நாம் பாடலை பார்க்கலாம் சத்தியமாமுனி அருளி திருமகள் துதி மூ இடரியற்றும் இடறியற்றும் அடல உணர் உயிரொழிய முனைவு கூர்ந்த பூவை உரள் திருமேனி அருட்கடவுள் அகன் மார்பில் பொழிந்து தோன்றி தேவர் உலகினும் விளங்கும் புகழ் கொள்ள புறந்தெனிது சேர்ந்து வைக்கும் பாவை இருத்தால் தொழுது பழமரை தேர் குருமுனிவர் முனிவர் பழிச்சுகின்றார் கொழுதி இசை அளிமுரலும் தாமரையன் பொகுட்டிலுரை கொள்கை போல மழையுரழும் திருமேனி நீ மணிவண்ணன் இதயமலர் வைகுமானே முழுதுலகும் இனி தீன்ற மே கர கரகமலம் முகிழ்ந்த நாளும் பெருங்காதலில் தொழுவோர் வினை தீர அருள் கொழிக்கும் கமல கண்ணாய் கமலை திரு மறுமார்பன் மனை கிழத்தி செழுங்கமல கையாய் செய்ய விமலை பசுங் கழை குழைக்கும் வேணிலான் தனையீன்ற விந்தை தூய அமுத கும்ப கரத்தாய் பார்க்கடலுள் அவதரி தோய் அன்பர் நெஞ்ச திமிரகன்றிட ஒளிரும் செஞ்சுடரே என வணக்கம் செய்வான் மன்னோ மடர் கமல நறும் பொருட்டில் அரசிருக்கும் செந்து வருவாய் மயிலே மற்றும் கடை கண்ணருள் தன்று மணிவண்ணன் உலகமெலாம் காவல் பூண்டான் அடைத்தனன் முக கிழவன் குழவி மதி புனைந்த பரமன் தானும் துடைத்தனின் பெருங்கீர்த்தி எம் மனோராலை எடுத்து சொல்லப்போ மல்லல் நெடும் புவியனைத்தும் பொது நீக்கி மன்னர் தாமும் கல்வியினில் பேரறிவில் கட்டழகில் நிகரில்லா காட்சியோடும் பகை துறந்து வெஞ்சமரில் வாகை புனை வீரர் தாமும் அள்ளி மலர் பொகுட்டுறையும் அணி இழைநின் அருள் நோக்கம் அடைந்துளாரி சிங்கமல பொலந்தாதில் திகழ் தொழிரும் எழில் वे वे ले இருள் அங்கலகு இருள்லர்கதிராய் வெண்மதியாய் அமரர் கூட்டும் பொங்கழாய் உலகளிக்கும் பூங்கொடியே நெடுங்கானில் பில் மண்ணில் எங்குளை அவனன்றோ மல்லல் வளம் சிறந்தோங்கியிருப்பதம்மா எங்குளை நீ அவனன்றோ மல்லல் வளம் சிறந்தோங்கி இருப்பதம்மா மல்லல் மல்லல்வழம் சிறந்தோங்கி இருப்பதம்மா